அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன நேயர்களே, என்னை அப்படியே மெய் மறந்து பார்க்கிறீர்கள்? நான் தான் உங்களுடைய முருகன் வந்திருக்கிறேன். உங்களுக்கு அருள்மழை பொழிய நான் தற்போது உங்களுக்கு ஆசி வழங்கப் போகிறேன். குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கட்டும். கடன் தொல்லையில் மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு அவர்கள் இல்லத்தில் செல்வ மழை பெய்யட்டும். பல நாட்களாக குடும்பத்தில் சண்டை சச்சரவுடன் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திருமணமாகாமல் நல்ல வரன் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மணமகனோ நல்ல மணமகளோ நல்ல குடும்பத்தாரும் அவர்களுக்கு அமையட்டும். ரொம்ப நாட்களாக நோய்வாய்ப்பட்டு அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுடைய நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமான வாழ்க்கை அமையட்டும். வெகு நாட்களாக தொழிலில் நஷ்டத்தை மட்டுமே பார்த்து போராடி கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையிலும் சரி தொழிலிலும் சரி நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும், ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல வருமானமும் கிடைக்கட்டும். இந்த பிரபஞ்சத்தில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் இந்த முருகனின் பரிபூரண ஆசியும் அருளும் கிடைக்கட்டும். வணக்கம். யாமிருக்க பயமேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாத மகர ராசியின் பொது பலன்களை பார்க்கலாமா? அதற்கு முன்பாக சில விஷயத்தை இந்த இடத்தில் விளக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ பதிவில் வரும் ராசியானது உங்களுடைய ராசியாகவோ அல்லது லக்னமாகவோ இருந்தால் இந்த பொது பலன் முழுவதும் உங்களுக்கு பொருந்தும். அதாவது விருச்சக ராசி விருச்சக லக்னமாக இருந்தால் இந்த பொது பலன் முழுவதும் பொருந்தும். இல்லை நான் தனுசு ராசி விருச்சக லக்னம், விருச்சக ராசி தனுஷு லக்னம் அப்படி இருந்தால் நீங்கள் உடனடியாக ஆத்ம தீபம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மாதாந்திர பலன் ஒன் பை ஒன்னாக வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களோட ராசிக்கும் நீங்கள் பலன் பார்க்கணும், உங்களோட லக்னத்துக்கும் பார்க்கணும். அந்த காரணத்தினால தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உடனே உடனே அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆன உடனே நோட்டிஃபிகேஷன் பாக்ஸ்க்கு வந்துடும். அண்ட் முக்கியமாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டையும் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் ஆன வீடியோஸ் கூட அப்லோட் பண்ணியிருப்போம். அதில் எது உங்களோட ராசியோ எது உங்களோட லக்னமோ எடுத்து உங்களுடைய பலனை பார்த்துக்குங்க. அன்பு உள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, வாங்க நவம்பர் மாதத்தின் பொது பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு மாதம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ். பிஸ்னஸ் பொறுத்தவரையும் இந்த மந்த்து ஃபேவரபுளாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்க போகுது. நிறையா முக்கியமான முடிவுகளை இந்த மாதத்தில் எடுக்க போகிறீங்க. தொழில் ரீதியான சில மாற்றங்களை நீங்கள் வந்து காணலாம். உங்களோட பிஸ்னஸை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறதுங்கிறத பற்றி சில டிசிஷன்ஸ் இந்த மந்தில் நீங்கள் எடுக்க போகிறீங்க. அது வந்து ரொம்ப சாதகமான டிசிஷனாக இருக்கும். தயங்காமல் ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி பண்ணி எடுங்க. வெற்றி பாதை நிச்சயம் எட்டுவீர்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப். ஜாப் பொறுத்தவரையும் இந்த மந்த்து ஃபேவரபுளான்னு கேட்டிங்கன்னா ஷோராக ஃபேவரபிள் தான். நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு வேலையில் இருக்கீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதாவது குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காங்க, டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குது, ஒரு டென்ஷன் ப்ரெஷர்லேயே போயிட்டுருக்கு இந்த ஜாப் அப்படின்னா இந்த மந்தில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். சரிங்களா? வேலை மாற்றம் தேவைன்னு யோசிக்கிறவங்களுக்கு ஒரு வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். ஒரு நல்ல ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான இந்த மந்த்து ஃபேவரபுளான ஒரு மந்த்துன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்க போது. All the best. Next வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் பொறுத்தவரையும் இந்த மந்த்து சாதகமாக இருக்கும்னா ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். உங்களோட காதல் வாழ்க்கை இன்னும் வலுப்பெற போகுதுன்னு தான் நான் சொல்லுவேன். இத்தனை நாட்களாக உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே விலகி இந்த மந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு லவ்வபிள் மூமெண்ட்டை நிறைய விஷயங்களை க்ரியேட் பண்ண போகிறீங்க. அடுத்த கட்டத்துக்கு உங்களோட வாழ்க்கைக்கு அடுத்த லவ்வுக்கு அப்புறம் மேரேஜ். இத்தனை நாட்களாக அந்த ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னா அடுத்து உங்களோட காதல் வாழ்க்கையோட அடுத்து ஆதாயமாக உங்களோட மேரேஜ் பற்றி யோசிப்பீங்க. உங்களுக்குள்ளே இத்தனை நாள் யோசிக்கல அப்படின்னா இதுக்கப்புறம் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து உங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட கொண்டு போய் அது மேரேஜ் வரையும் கொண்டு போகிறதுக்கான அடித்தளத்தை இந்த மந்தில் போடுவீங்க. இதெல்லாம் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மந்தில் மேரேஜ் பற்றி ஒரு ஃபிக்ஸ்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு போகிறது அளவுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லை லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த மந்தில் வந்து ஃபேவரபுளாக இருக்குது இந்த மந்த். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் லைஃப். மேரேஜ் லைஃப் பொறுத்தவரையும் ஃபேவரபுளாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி இந்த மாதத்தில் ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணி வாழ போகிறீங்க. இந்த மந்த்து அவ்வளோ சாதகமாக உங்களுக்கு இருக்க போது நல்ல ரொமான்டிக்கான மெமரிஸ்லாம் க்ரியேட் பண்ண போகிறீங்க. ரொம்ப நாள் கழித்து திரும்பி பார்க்கும்போது உங்களோட லைஃப் டைம் ட்ராவலில் இந்த மந்த் மட்டும் பர்டிகுலராக ரொம்ப நிறைய ஹாப்பியான மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் மறக்க முடியாத நிறைய விஷயங்களை வந்து க்ரியேட் பண்ணியிருக்க போகிறீங்க. அதை மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு மாதம் இந்த மாதம். ஹாப்பியாக உங்களோட குடும்பத்தோட வாழ போகிறீங்க. உங்களோட இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க போகுது இந்த மாதத்தில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு மாணவர்களை பொறுத்தவரை இந்த மாதம் சாதகமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமான மாதம். ஒரு நல்ல வெற்றியை நீங்கள் வந்து பெற போகிறீங்க. உங்களோட அடுத்த எக்ஸாமுக்கு இப்போலேருந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஸ்கோர் ரீச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஃபாரின் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சிகளை எடுங்க. நிச்சயம் வந்து ஃபாரினுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கல்வியில் நல்ல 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 வெற்றிகளை வந்து அடையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான அடித்தளத்தை இந்த மந்த்லேருந்து நீங்கள் பிளான் பண்ணலாம். இந்த மந்தில் நீங்கள் ஏதாவது விஷயத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதம்னே இந்த மாதம் உங்களுக்கு சொல்லலாம். All the best. Next வந்து பார்த்திங்கன்னா மணி ஃப்ளோ. மணி ஃப்ளோ பொறுத்தவரையும் இந்த மந்தில் ஃபேவரபுளாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். நல்ல பண வரவு இருக்கும். சரிங்களா? இந்த மந்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் வந்து நடக்கும். ரொம்ப நாட்களாக ஏதாவது ஒரு பணம் அமௌண்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த அமௌண்ட் உங்கள் கைக்கு வந்து சேரவே இல்லை அப்படின்னா இந்த மந்தில் நிச்சயம் வந்து அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த காரியங்கள் நினைச்ச காரியங்கள் நிறைவேறத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் ஏதாவது பணம் பணம் இந்த மந்தில் ஃப்ளோ மணி ஃப்ளோ அதிகமாக இருக்குன்னா முடிஞ்ச வரையும் சேவிங் சேவிங் எல்லாமே சேவிங் பண்ணுறதுக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் எப்போதுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப் வந்து ஸ்டேபிளாகவே இருக்காது. அப் அப்ஸ் அண்ட் டவுன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களோட சேமிப்பு கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான சின்ன சின்ன அறிகுறிகள் இருக்குது. அதனால் செலவுகளை முடிஞ்ச வரையும் தவிர்த்துட்டு நீங்கள் வந்து சேமிக்கிறதே சிறந்த வழி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடம் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதாவது உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் ஒரு இடத்துல உங்களுக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா வேறு இடத்துக்கு, வேறு ஸ்டேட்டுக்கு, வேறு ஊருக்கு போயிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஜாப்லேருந்து வேறு ஜாப்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா. அண்ட் வந்து ஒரு ஊரில் நீங்கள் ஆல்ரெடி இருக்கீங்க ஃபேமிலியோடு அப்படின்னா வேறு ஊருக்கு வெக்கேட் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறையா இருக்குது இந்த மந்தில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து, ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான ஒரு மாதமானு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமான மாதம். உங்களோட ஆரோக்கியத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஏதாவது உடல்நிலையில் ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருக்குது அப்படின்னா அது அது எல்லாமே இந்த மாதத்தில் சரியாயிடும், சரிங்களா? இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் காம்போவும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த மாதத்தை தயவு செய்து பயன்படுத்திக்கிங்க. இதுவரையும் நான் சொல்லியிருக்க ராசி பலன்களில் இந்த மாதத்தில் வந்து இப்படி ஒரு பாசிட்டிவான வந்து பலன் வேறு எந்த ராசிக்கும் இல்லை. மகர ராசிக்கு வந்து அந்த ஒரு பாசிட்டிவ் வந்து இருக்குது. மற்ற எல்லா ராசிக்குமே ஒரு seventy five percentage eighty percentage தான். பட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கிற ஒரே ஒரு ராசின்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாகவே ஃபுல் காம்போ ஓன் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் கூட இல்லாமல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ம மகர ராசி மட்டும்தான். இருந்தாலும் ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆரம்பிச்சிட்டிங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லாதீங்க. இது வந்து நீங்கள் வந்து பார்த்து இருந்துக்கக்கூடிய விஷயம், அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் எதுவும் பண்ணாமல் இருந்தாலே இந்த மந்த்து சூப்பராக இருக்கும். உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்னா ஹெல்த் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஃபுட் சேலஞ்ச் பண்ணுறது, அன்ஹெல்த்தி ஃபுட்ஸு சாப்பிட்றது, அப்புறம் அன்டைமில் சாப்பிட்றது, நான் போயிட்டு இதை மாதிரி சண்டை போடுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், வீம்பு வீம்புக்கு பேசுகிறது, தேவையில்லாமல் பிரச்சனைகளில் நாமளே போயிட்டு இன்வால்வ் ஆகுறது, அதை மாதிரியான விஷயங்கள், அந்த வீண் வம்பு, வீண் கோபம், இதை மாதிரியான விஷயங்கள், அதாவது உங்கள்லேருந்து உங்ககிட்டேருந்து எந்த இதை மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லாமல் இருந்துச்சுனாலே இந்த மந்த்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சூப்பரான மாதம். ஓகே, நவம்பர் மாத மகர ராசியின் பொது பலன்களை சொல்லி முடிச்சாச்சு. எப்போதுமே ராசி பலன் சொல்லி முடித்தோன்னுமே எல்லா ராசிக்கும் ஒரு பரிகாரம் சொல்லுவேன், உங்களுக்கும் சொல்கிறேன். என்னதான் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக இருந்தாலும் உங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கறதுக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே நிறைந்திருக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை, இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே ஏற்றமும் முன்னேற்றமும் நிலைத்து இருக்கும். செல் அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பும் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்கள் குடும்பத்தில் நிலைத்து இருக்கும். நேயர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஆத்ம தீபம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. பாபாய், டேக் கேர். நாளைக்கு நூறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.